சொர்க்கம் சொர்க்கம் சொர்க்கம், விண்ணில் உண்டோ சொர்க்கம்?
மாப்பிள, மணி ஆயிடுச்சு, போய் தூங்குங்க.
ம், ஒரு நிமிஷம் அத்தா, இந்த கேமை முடிச்சுட்டு போயிடுறேன்.
ம், விட்டா தானே போறதுக்கு. ஒரு கேமாவது உன்னை தோக்கடிச்சிட்டு தான் விடுவேன்.
கவிதா, விளையாட்டு விளையாட்டா இருக்கணும், இல்லைன்னா விபரீதமாயிடும்.
அடேங்கப்பா, இங்க ஒன்றும் விபரீதம் இல்லை, நீங்க பேசாம உட்காருங்க.
அம்மா, மாடியில காஞ்சிருக்கிற துணிங்களெல்லாம் மடிச்சு உங்க ரூம்ல வச்சுட்டேம்மா.
ம் ம்
அப்புறம் உங்களுக்கும் ரஜினி அம்மாவுக்கும் ரெண்டு நாளைக்கு தேவையான துணியெல்லாம் அயன் பண்ணி வச்சுட்டேன். நான் கிளம்புறேம்மா.
பாவம், என்னால உனக்கு லேட் ஆயிடுச்சு. இந்த நேரத்துல உனக்கு பஸ் கிடைக்குமா?
நான் பாத்துக்கிறேம்மா, நான் வரேன்.
இனிமே வீட்டுக்கு போய் எப்ப சமைச்சு எப்ப சாப்பிட போற? இங்கேயே சாப்பிட்டுட்டு போன்னு சொன்னாலும் கேட்க மாட்டேங்கிற.
என்னம்மா நாங்க பெருசா சமைச்சு சாப்பிட போறோம்? நாங்கெல்லாம் பசிக்காக சாப்பிட்றவங்க.
ருசிக்காக சாப்பிட்ட காலங்கள்லாம் போயிடுச்சு.
வீட்டுக்கு போய் கொஞ்சம் சாதம் வடிச்சு ரசம் வச்சா தீந்துது. ஆம், கூட தொட்டுக்கிறதுக்கு ஒரு துண்டு ஊறுகா, அவ்வளவுதான் எங்க சாப்பாடு.
நீ படுற கஷ்டம் சொல்லித்தான் எனக்கு தெரியணுமா? உன்ன மாதிரி ஒரு தங்கமான பொண்ணு கூட வாழ கொடுத்து வைக்காம எங்கதான் போய் தொலைஞ்சா உன் புருஷன்? ஹம், உன் கதை இப்படின்னா என் மாப்பிள்ளை கதை தலைகீழா இருக்கு. உன்ன மாதிரி தான் அவரோட முதல் பொண்டாட்டி மகாலட்சுமி மாதிரி தங்கமான பொண்ணா. ஹம், அவ கூட வாழ்றதுக்கு இவருக்கு அதிர்ஷ்டம் இல்ல. அவளும் பாவம் அல்பாயுசிலே போய் சேர்ந்துட்டா. விதி யார் யார் வாழ்க்கையை எப்படியெல்லாம் மாத்துது பாரு.
ம்
உண்மைதாம்மா, ஐயாவுக்கு நல்ல மனைவியை கொடுத்த கடவுள் எனக்கு நல்ல புருஷனை கொடுக்கலையேம்மா. என்ன பண்றது, நான் வாங்கிட்டு வந்த வரம் அப்படி.
அத்தை, வேலை முடிஞ்சா அவ பாட்டுக்கு போட்டோம், எதுக்கு சும்மா தொண தொணன்னு பேசிட்டு இருக்கீங்க?
நீ விளையாடுமா, நாங்க வாழ்க்கையில விதி விளையாடுறத பத்தி பேசிட்டு இருக்கோம்.
சில பேர் வாழ்க்கையில தாம்மா விதி விளையாடுது, பல பேரோட வாழ்க்கையில சதி தான் விளையாடுது. நீங்க விளையாடுங்க மேடம். மா, நான் கிளம்புறேம்மா, நேரம் ஆச்சு.
கொஞ்சம் இருமா, நீ இங்க சாப்பிடலனாலும் பரவாயில்ல, இன்னைக்கு ஒரு நாளாவது எனக்காக நான் கேரியர்ல கட்டித்தர சாப்பாட்டை எடுத்துட்டு போமா.
அம்மா தப்பா எடுத்துக்காதீங்க, எல்லா இடத்துலயும் எனக்கு கொடுத்து தான் பழக்கம், வாங்கி பழக்கம் இல்லம்மா.
ஏமா இப்படி அந்நியமா பேசுற? நான் குடுக்கறேன், நீ எடுத்துட்டு போமா, வித்தியாசமெல்லாம் பார்க்காத. கொஞ்சம் இரு.
இந்த அத்தை ரொம்ப தான் உருகுறாங்க. ம். வேலைக்காரங்களை வைக்க வேண்டிய இடத்துல வைக்கணும், இல்லைன்னா நம்ம தலைமையில ஏறி ஆடுவாங்க.
அவங்களுக்கு இறக்க குணம் கொடுக்கணும்னு நினைக்கிறாங்க. விட.
இந்தாம்மா வாங்கிக்க.
அம்மா, என்னால உங்க அன்பை மீற முடியலம்மா. எடுத்துக்கிறேம்மா, சந்தோஷமா எடுத்துக்கிறேன். ஆனா நான் உண்ட வீட்டுக்கு துரோகம் மட்டும் என்னைக்குமே செய்ய மாட்டேம்மா. வரேம்மா.
ம்.
வரேன் மேடம்.
ம்
என்ன கவிதா அங்கேயே பார்த்துட்டு இருக்க? விளையாடு.
ம் போர் அடிக்குதுண்ணா, எடுத்து வை, நாளைக்கு விளையாடலாம்.
உள்ளத்தில் நல்ல உள்ளம் உறங்காதென்பது வல்லவன் வகுத்ததடா கர்ணா, வருவதை எதிர்கொள்ளடா.
என்னடி நீ இன்னும் வர காணுமே, நான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன்.
இந்தாங்க.
என்ன இது டிஃபன் கைமா வந்திருக்க?
அது நான் வேலையில இருந்து வரதுக்கு லேட் ஆயிடுச்சு இல்லையா, அதான் என் முதலாளி அம்மாவோட மாமியார் எனக்கு டிஃபன் கொடுத்து விட்டாங்க.
என்னடி இது புதுசா இருக்கு?
இல்ல மணி, கேரியர் பழசுதான்.
என்னடி இது புது பழக்கமா இருக்குன்னு கேட்டேன். எப்பவுமே வேலை செய்யற இடத்துல இருந்து எதுவுமே எடுத்துட்டு வர மாட்டியே, இப்ப என்ன திடீர்னு?
அதுவா, எல்லாம் என் நாத்தனாரோட வயித்தெரிச்சலை கிளப்பி வேடிக்கை பாக்குறதுக்கு தான். அவங்க அத்தை டிஃபன் எடுத்துட்டு போன்னு சொன்ன உடனே நீங்க கவிதா மூஞ்ச பார்த்திருக்கணுமே, அப்படியே எள்ளும் கொள்ளும் வெடிக்குது. ஃபர்ஸ்ட் அத்தை சொன்ன உடனே நான் வேண்டான்னு தான் சொன்னேன். இவ ரியாக்ஷனை பார்த்த உடனே எனக்கு குஷி ஆயிடுச்சு. நல்லா புகைட்டுமேனு தான் நான் எடுத்துட்டு வந்தேன்.
நீ அவளை விடுற மாதிரி இல்ல, சளைக்காம பதிலடி கொடுத்துன்னு தான் இருக்க.
ஆஹா, இல்லனா நமக்கு எந்த ஊருன்னு கேட்ட மாட்டாளா என்ன அவ?
ஆமா ஆமா, என்ன வச்சிருக்கான்னு பார்க்கலாம். ம், கொஞ்சம் உதவி பண்ணுடி.
அப்பா,
இட்லி வச்சிருக்கா,
அப்படித்தான் நினைக்கிறேன்.
கொழுப்புடி உனக்கு. அடுத்தது என்ன வச்சிருக்கான்னு பார்க்கலாமா? எடுக்க வல்லையடி.
சட்னி தான் வச்சிருப்பாங்க, ஆட்டோ பொம்மை வச்சிருப்பாங்க.
ராமா ரகுராமா. ஆ சட்னி. பா, நீ வரணுமேன்னு காத்துட்டு இருந்த, நீ வந்த பிறகு ஏதாவது செய்யலாமேன்னு யோசிச்சுட்டு இருந்த. நல்ல வேளை நீயே எடுத்துன்னு வந்துட்ட. கீழே சாம்பாரை வச்சிருக்கா பாரு.
நீ சாம்பார் ஊத்துறதுக்குள்ள நான் சாப்பிட்டே முடிச்சிருவேன் போல இருக்கு.
இதை நீங்க சாப்பிட முடியாது மன்னி.
ஏன், அது நான் வெஜிடேரியனா?
ம், இதுவும் ஒரு வகையில நான்வெஜ் மாதிரி தான். மனுஷனை மனுஷன் தின்ற நான்வெஜ்.
என்னடி ரூபா நோட்டா?
ம்,
ஆஹா, இட்லி தின்ன கூலியா?
அந்த அம்மா பாவம் மன்னி, எனக்கு ஏதாவது ஒரு உதவி செஞ்சுக்கிட்டே இருக்கணும். அதான் கவிதாவுக்கு தெரியாம இதை இதுல வச்சிருக்காங்க. மா,
வாம்மா, நல்லா இருந்ததா?
ரொம்ப நல்லா இருந்ததுமா.
என்ன இது, வெயிட் குறையவே இல்லை, சாப்பிடலையா?
என் மடியில கனம் இருக்கக்கூடாதுன்னு கொண்டு வந்தேன்.
என்னம்மா சொல்ற? அப்ப நீ சாப்பிடலையா?
ம், எதை சாப்பிட முடியுமோ அதை மட்டும் சாப்பிட்டேன். அப்புறம் மனுஷனை தின்ற ஒன்றும் அதுல இருந்தது, அதை அப்படியே எடுத்துட்டு வந்துட்டேன்.
மனுஷனை தின்றதா? உன் மேல உள்ள அக்கறையினால தானம்மா நான் இந்த பணத்தை கொடுத்தேன், ஏம்மா திருப்பி கொடுக்கற?
அம்மா, என் மேல உள்ள அக்கறையை நீங்க அன்பா வெளிப்படுத்திட்டு இருக்கீங்க. அது ரொம்ப சந்தோஷமா இருக்குமா, எனக்கு அது போதும். பட் இந்த பணத்துல அதை காட்டாதீங்க. நான் என்னடா துடுக்குத்தனமா பேசுறேன்னு நீங்க என்ன தப்பா நினைக்காதீங்க. என்னை யாருமே பணத்தை கொடுத்து விலைக்கு வாங்க முடியாதுமா.
நான் அப்படி
நீங்க என்ன அப்படி நினைக்கலன்னு எனக்கு தெரியும். இந்த பணம், சாப்பாடு, இது எல்லாமே மனுஷனை அடிமைப்படுத்துற விஷயம். இந்த பணக்காரங்களா ஏழைங்களை கூப்பிட்டு சாப்பாடு போடுறாங்களே, அது எப்படி தெரியுமா? ஆட்டுக்கு தீனியை கொடுத்து அதை வளர்த்துட்டு துடிக்க துடிக்க வெட்டுற மாதிரி, சுயநலத்தோட தான். ஆனா நீங்க அப்படி இல்லை. நீங்க ரொம்ப நல்லவங்கம்மா. எனக்கு ஏதாவது செய்யணும்னு நீங்க ஆசைப்படுறீங்க, எனக்கு புரியுது. பட் எனக்கு இந்த பணத்தை பார்த்தாலே அருவருப்பா இருக்குமா, அதான் திருப்பி கொண்டு வந்துட்டேன். தப்பா எடுத்துக்காதீங்க.
காஞ்சனா, உன்கிட்ட எனக்கு பிடிச்சிருக்கிறதே இந்த குணம்தான். நீ சொன்னது எதையுமே நான் தப்பா எடுத்துக்கல. உன் மேல எனக்கு இன்னும் மரியாதை அதிகமாகுது. ஆனா நான் என்னதான் இந்த வீட்டுல மாமியாரா இருந்தாலும் கவிதாவோட வாய்க்கு பயந்து எல்லா விஷயமும் பண்ண வேண்டியதா இருக்கு. சின்ன வயசுல நான் அவளை சரியா நடத்தலங்கிற கோபம் அவளுக்கு இன்னும் தீரல. நீ பணத்து மேல இவ்ளோ வெறுப்பா இருக்கிறன்னா ஏதோ பலமான காரணம் இருக்குன்னு நான் நினைக்கிறேன். என்னம்மா அது? சொல்லு, சொல்லுமா.
இந்த பணம் தாம்மா என்கிட்ட இருந்து என் புருஷனையும் என் குழந்தையும் பிரிச்சது. இந்த பணம் தாம்மா என்னை எல்லாரும் முன்னாடியும் கூனி குறுக வச்சு என்னை சின்ன பின்னமாக்கி என்னை ஜெயிலுக்கு அனுப்பி வச்சது.
எல்லாம் விதிம்மா. விதியை வெல்ல வெண்ணவராலையும் முடியாது.
நான் ஜெயிலுக்கு போனது என் விதி மட்டும் இல்லம்மா, இந்த பணத்தாசை பிடிச்சவங்க செஞ்ச சதி. ஆனா ஒரு விஷயமா, எனக்கு முன்ன நல்லவங்க யாரு கெட்டவங்க யாருன்னு தெரியாது. எல்லாரையும் நம்பிட்டு இருந்தேன். ஆனா என் வாழ்க்கையில ஏற்பட்ட இந்த கசப்பான சம்பவம் கெட்டவங்களை எனக்கு அடையாளம் காட்டிடுச்சு. ஆனா உங்களை எனக்கு ரொம்ப பிடிக்குமா. உங்க மேல நான் நிறைய மதிப்பு மரியாதையும் வச்சிருக்கேன். நீங்க விஷத்தை கொடுத்து குடின்னு சொல்லுங்க, நான் குடிச்சிருவேம்மா. பட் இந்த பணம் மட்டும் எனக்கு வேண்டாம், ப்ளீஸ். நான் வரேம்மா.
அப்பா சாப்பிடலாம்.
ஏம்மா
ம்
பசிக்குதுன்னு நான் சொல்லவே இல்லையே, கேட்காமலே சாப்பாடை கொண்டு வச்சிட்டியே.
அப்பா மணி எவ்வளோ ஆச்சு? நீங்க பசி தாங்க மாட்டீங்கன்னா கொண்டு வந்து வச்சேன், வாங்க.
ம், என்னோட பசியை தெரிஞ்சுக்கிட்டு எனக்கு சாப்பாடை கொண்டு வைக்கிறது நீ கடமைன்னு நினைக்கிறீல்ல? அதே மாதிரி தாம்மா காலாகாலத்தில் உன்னை கரை சேர்க்கணுங்கிறது என் கடமை இல்லையா? அதை சொன்னால் நீ ஏம்மா புரிஞ்சிக்கவே மாட்டேங்கிற?
பேசாம சாப்பிட்ற வேலையை மட்டும் பாருங்க.
இல்லைம்மா, உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும். ஒன்பதில் நான் கேட்டதுக்கப்புறம் தான் என்னால் நிம்மதியாக சாப்பிட முடியும்.
என்ன வழக்கம் போல நீ கல்யாணம் பண்ணிட்டு சந்தோஷமா இருக்கணும் அதானே சொல்ல போறீங்க? மறுபடி புரோக்கரை பார்க்க ஆரம்பிச்சிட்டீங்களா?
அது இல்லைம்மா, புரோக்கரை பார்த்தா ஒன்றும் சரிப்பட்டு வரலன்னு தான் உனக்கேற்ற மாப்பிள்ளையா நானே பார்த்துட்டு வந்திருக்கேன். பையன் ரொம்ப நல்ல பையன்மா, நல்ல குடும்பம், அவனுக்குன்னு ஒரு தொழில், நிச்சயம் அந்த தொழில் அவன் முன்னேறுவான். உன் கடந்த காலத்தையும் நம்ம நிலைமையும் அவங்கக்கிட்ட விவரமாக பேசினேன். அவங்க வீட்டு மருமகளாக உன்னை ஏற்றுக்கிறதுக்கு சம்மதம்னு சொல்லிட்டாங்க. இனிமே உன் கையில் தாம்மா இருக்கு.
என்னம்மா யோசிக்கிற?
இல்லப்பா, வேண்டாம்.
ஏம்மா வேண்டாம்? அம்மா, எனக்கும் வயசாகுதில்ல, உனக்கு ஒரு நல்ல வாழ்க்கை அமைச்சு கொடுக்கலன்னா என் உசுறு நிம்மதியாக போய் சேராதேம்மா.
அப்பா.
அம்மாடி, வயசான காலத்தில் எனக்கு நிம்மதியும் சந்தோஷத்தை நீ கொடுக்கக்கூடாதாம்மா? உனக்கு ஒரு வாழ்க்கையை அமைச்சு கொடுக்க முடியலங்கிற குற்ற உணர்வில் அணு அணுவா செத்துக்கிட்டு இருக்கேம்மா. இப்படியே நான் சாகணும்னு நினைக்கிறியா?
இல்லப்பா, ஏற்கனவே ஒரு தடவை அவசர அவசரமா கல்யாணம் பண்ணி வச்சு அது அலங்கோலமா போயிடுச்சு. இதுதான் கல்யாணம், இதுதான் குடும்பம் தெரியறதுக்கு முன்னாடியே அந்த கனவு கலைஞ்சு போயிடுச்சு. அப்ப பட்ட அடியில என் மனசு இன்னும் புண்ணா இருக்கு. அந்த ரணம் ஆறத்துக்கு முன்னாடியே எனக்கு இன்னொரு கல்யாணம் வேணுமாப்பா? அதனால்தான் இனிமே பண்ண போற கல்யாணத்துலாவது கொஞ்சம் அவசரம் இல்லாம நிதானமா செய்யுங்கப்பா. இந்த வாழ்க்கையாவது எனக்கு நிலைக்கணும்ல.
எப்ப நீ இவ்வளவு தெளிவா இருக்கியோ இனிமே உன்னை நான் வற்புறுத்த மாட்டேம்மா. உனக்கு எப்போ விருப்பமோ அப்போ உன் கல்யாணத்தை வச்சுக்கலாம். நீ சம்மதிச்சியே, அதுவே எனக்கு ரெட்ட சந்தோஷம்மா. இனிமே நான் நல்லா சாப்பிட வேண்டாம். போடுறா, வாடா, போடுறா, போடு போடு, சாப்பாடு போடு.
அடடே, வா மரியா, நன்னா இருக்கியா?
ஆ
மரியா, உன்னை போலீஸ் ட்ரெஸ்ல பார்க்கறப்போ ஒரு முகமோ, நீ புடவை கட்டியிருக்கிறச்ச ஒண்ணுமே தெரியாத குடும்ப பொண்ணு மாதிரியும் தெரியுற.
ம் அப்படியா? எனக்கு எப்பவும் இருக்க மாதிரி தான் தோணுது. அடிக்கடி என்னால முகத்தை மாத்திக்க முடியாது மாமி. அமர், டேய் கண்ணா, என்னப்பா ஏன் டல்லா இருக்க? என்னாச்சு? என்னாச்சு இவனுக்கு? என்னப்பா என்ன?
அது ஒன்றும் இல்லை மம்மி, என் கூட அரவிந்துன்னு ஒரு பையன் இருக்கான்ல,
அவனுக்கு என்ன?
அவனோட அப்பா பைக்கில் வரும்போது லாரியில் அடிபட்டு செத்துட்டாரு.
ஆமாம் மரியா, ஒரு வாரம் எடுத்து.
அப்பையிலேருந்து அரவிந்த் அழுதுகிட்டே இருக்கான் மம்மி. பாவம் மம்மி அரவிந்த்.
சாரிப்பா, அம்மாவுக்கு இது தெரியாம போச்சு.
ஏன் மம்மி, நீங்கள் போலீஸ் தானே, தெரிஞ்சிருந்தா நீங்கள் வந்து அவரை காப்பாற்றிருப்பீங்கல்ல.
அம்மாவால அவங்களுக்கு வெறும் பிரார்த்தனை மட்டும்தான்ப்பா பண்ண முடியும்.
கடவுள் ரொம்ப கெட்டவர் மம்மி. அவனுக்கும் என்ன மாதிரியே அப்பா இல்லை. அரவிந்துக்காவது அவங்க அப்பா இப்போ தான் செத்தார். எனக்கு அப்பத்துலேருந்து அப்பாவே இல்லை.